கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே என்கிற புறநானூற்று வரிவையை புதுப்பித்தது மட்டுமல்ல, அதை செயல்படுத்திய ஒரே ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுதான் என்பது சரித்திரம் பேசுகிற வரலாறு. அந்த சரித்திரத்தை தொடர்வோம், தொடர்வோம், தொடர்வோம். நன்றி.
அடுத்ததாக அண்ணன் கவிஞர் பா விஜய் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்திய துணைக்கண்டத்தினுடைய இந்திய துணைக்கண்டத்தின் இருபத்தி நான்கு மணி நேர சூரியனாக, பகுத்தறிவு பாசறையின் ஒப்பற்ற தலைவனாக, இந்த நூற்றாண்டில் உலக வரலாற்றில் எங்கும் காண முடியாத ஒரே தலைவராக, இந்த இயக்கத்தின் பெருங்காவலனாக இன்றும் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் ஆசான், முத்தமிழ் பேரறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுடைய இந்த செம்மொழி நாளில் பேசக்கூடிய வாய்ப்பினை தந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த மேடையில் ஒரு அற்புதமான மேடையா இதை நான் பார்க்கிறேன். ரொம்ப பெருமை மிகுந்த ஒரு முழுமையான மேடையா இந்த மேடை அமைந்திருக்கிறது. ஏன்னா எங்கள் நெஞ்சுக்கு நெருக்கத்திற்குரிய நண்பர்களை ஒரே இடத்தில் சந்திப்பதும் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லோரது நெஞ்சத்தில் இருப்பவர்களை பற்றியும் இங்கே பேசுவது அப்படிங்கிறது சில அபூர்வமான மேடைகள்ல தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சபை, அப்படிப்பட்ட ஒரு மேடை இந்த நிகழ்ச்சி. ஒரு ஒரு கோயில்ல ஒரு ஒரு கோயில் பிரசங்கம் நடக்குது. அங்க ஒரு ஒரு பெரியவர் வந்து சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, உயிர்கள் கொல்லாமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். நம்ம உயிர்களை கொன்று உண்ணக்கூடாது, பாவங்களிலெல்லாம் பெரும் பாவம், அப்படி பண்ணனா நமக்கு வந்து நரகம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உயிர்களை கொல்லாமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது எதிரே அமர்ந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆறு வயசு பையன், அந்த ஆறு வயசுல என்ன புரிஞ்சிருக்கும், அவர் எந்திரிச்சுக்கிறாரு. அந்த பையன் கேட்கிறான், ஐயா உயிர்களை எல்லாம் கொன்றா தவறுன்னு சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு அறிவியல் கண்டுபிடிப்புல மரம் செடி கொடிகளுக்கும் உயிர் இருக்குன்னு சொல்றோம். அப்ப அந்த மரம் செடி கொடிகள்ல இருக்கிற காய்கனிகளை நம்ம எடுத்து சாப்பிடுறோமே, அந்த அது உயிர் கொலை இல்லையா அப்படின்னு கேட்கிறான் அந்த பையன். ஆறு வயசுல ஏற்பட்ட பகுத்தறிவு வெளிச்சம். பேசிக் கொண்டிருக்கிற அந்த ஆன்மீக பேச்சாளருக்கு ஒரு அதிர்ச்சி, என்னடா நம்மளே கேள்வி கேட்கிறானே அப்படின்னு அவனை மடக்கிறதுக்காக, தம்பி நீ கேட்கிற கேள்வி நியாயம் இருந்தாலும் மரத்தினுடைய வேர் பகுதியில தான்ப்பா உயிர் இருக்கும், நாம பறித்து சாப்பிட்றது அதனுடைய காய்களையும் கனிகளையும் தான், அதனால அதுக்கு உயிர் போகாது அப்படிங்கிறாரு. இந்த பையன் அதோட உட்காரல. திருப்பி இந்த பையன் கேட்கிறான், ஐயா கீரை முள்ளங்கி போன்ற உணவை சாப்பிடுறோமே, அது வேர் பகுதியை பிடுங்கிதானே சாப்பிடுகிறோம், அப்படின்னா அது உயிரை பிடுங்குவதால் தானே அர்த்தம் அப்படின்றான். சொற்பொழிவுகிற பதில் சொல்ல முடியல. தம்பி உட்கார, நான் அப்புறமா நான் விளக்கம் சொல்றேன்ட்டு ஆன்மீக பேச்ச ஆரம்பிச்சிடுறாரு. ஆறு வயதில் கேள்வி கேட்க ஆரம்பித்த நியாயத்திற்கு, தன்னுடைய பகுத்தறிவிற்கு விளக்கம் கேட்க ஆரம்பித்த அந்த இதயம் கடைசி துடிப்பு அடங்கிய பிறகும் போராடி அந்த இடத்தை பெற்றது அப்படிங்கிறத அந்த தலைவனுக்கு உண்டான தனித்துவமான வரலாறா நான் பார்க்கிறேன். ஸோ நிறைய நிறைய விஷயங்களை கலைஞர் அவர்களை பற்றிய விஷயங்களை இந்த மேடையில பேசணும்னு ஆசைப்பட்டாலும் நிறைய பேர் கலைஞரை எதிர்த்து பேசுபவர்கள் இன்றைக்கு அறிந்து கொள்வதில்லை. மேடையில் அது வரைக்கும் தமிழ் பேசப்பட்டுதான் வந்தது. கலைஞர் என்னைக்கு பேச ஆரம்பிச்சாரோ அதுக்கப்புறம் தான் மேடை முழக்கம் அப்படிங்கிற வார்த்தையே ஆரம்பமானது. நீங்க கலைஞர் பேசுறதை ஏதாவது யூடியூப்ல சின்ன வயசுல அவர் பேசுகிறத எடுத்து போய் கேட்டு பாருங்க. அவருக்கே உண்டான அந்த சுருள் சுருளான கூந்தல், அந்த காலகட்டத்துல ஒரு சின்ன அழகான கத்திரிக்கோளால் நெருக்கி நறுக்கப்பட்ட மெலிதான ஒரு மீசை, வேட்டியை விட நீளமான ஒரு துண்டு, அதை எப்படி அப்படி எடுத்து கையில சுழற்றி கொண்டு அந்த மேடையில இருந்து அவர் பேசுவார் பாருங்க. அது யூடியூப்ல ஏதாவது வீடியோஸ் இருந்தா போட்டு பாருங்க, அப்பதான் தெரியும் மேடை முழக்கம் என்ன அப்படிங்கிற அந்த தமிழ் மணக்கும். அதுல அப்படிப்பட்ட ஒரு பேச்சை நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒரு முதல் பேச்சாளர், மேடை தமிழை மேடை முழக்கமாக மாற்றிய ஒரு பெருந்தகை. இன்னைக்கு கூட கலைஞர் அவர்களுக்கு நினைவு சின்னமாக பேனா அமைக்கணும் அப்படிங்கும்போது கடுமையான எதிர்ப்புகள் பல பேர் தெரிவிக்கிறாங்க. ஆக பெரிய இதுக்காக இதுக்கு நூறு கோடி ரூபாய் செலவு அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கருதுறேன் அப்படின்னா, அதுக்கு ஒரே ஒரு பதில், இது வரைக்கும் தமிழ்நாட்டை எத்தனையோ சின்னங்கள் ஆட்சி செய்திருக்கின்றன. வீரம் ஆட்சி செய்திருக்கிறது, விவேகம் ஆட்சி செய்திருக்கிறது, தர்மம் ஒரு தராசு போல மாறி ஆட்சி செய்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பேனா ஆட்சி செய்திருக்கிறது என்றால் அது கலைஞரால் மாத்திரம்தான் முடிஞ்சது. கலைஞர் இருந்ததால தான் அது முடிஞ்சது. ஒரு எழுத்தாளன், ஒரு எழுத்தாளனா நான் பெருமைப்படுற விஷயம், எந்த இடத்திலும் எழுத்தாளனுக்கு அவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை இதுவரைக்கும் தமிழ் சமூகம் கொடுத்துடல. முதல் முறையாக கலைஞர் தான் ஒரு எழுத்தாளனாக, ஏன்னா கலைஞர் முதல்ல எழுத்தாளனா தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறார். பன்னிரண்டு வயசுல மாணவநேசங்கிற பத்திரிகை எழுத்தாளனா தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறார். எல்லா இடத்துலையும் அவர் தன்னுடைய எழுத்தாளனா தான் அவர் வந்து ஒவ்வொரு இடத்தையும் தன்னுடைய முத்திரைகளை பதித்துக் கொண்டே வருகிறார். அதற்கப்புறம் மெல்ல திரைத்துறை ஆரம்பமாகுது. மாணவநேசன் பத்திரிகை, இவர் பெரியாருடைய அறிமுகம், பெரியாருக்கு பிறகு அறிஞர் அண்ணாவுடைய தம்பியாக மாறி பிறகு ராஜகுமாரி திரைப்படத்துல மக்கள் திலகத்திற்கும் அதுதான் முதல் கதாநாயகனா நடிச்ச படம் நினைக்கிறேன். சோ இருவரும் முதல் முறையாக இவரும் எழுத்தாளரா வசனகர்த்தாவா மாறி படுறாங்க. நான் சமீபத்தில் அந்த விஷயத்தை படிச்சு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஃபர்ஸ்ட் படம் ராஜகுமாரி, அந்த டைலாக்ஸ் வசனம் எழுதி இது பெரிய ஹிட் ஆயிருது. இரண்டாவது புலவரையா சொன்னதை போல அபிமன்யு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் அவருடைய பெயர் இடம்பெறல, அதுல அவர் கோவிச்சுட்டு வெளியே போயிடுறாரு ஜூபிட்டர் பிக்சர்ஸ் இருந்து. அதற்கப்புறம் மூன்றாவது படம், நான்காவது படம் பராசக்தி வருது. பராசக்தியினுடைய வசனம் பட்டி தொட்டியெங்கும் பரபரப்பு பரபரப்பு பரபரப்பு. இன்றைக்கும் தமிழ் சினிமாவுடைய தலைநிமிரச் செய்த வசனங்களில் பராசக்தி தான் முதல் வசனமாக மாறியது.
அடுத்ததாக புரட்சி தமிழனும் பகுத்தறிவுவாதியுமான நடிகர் சத்யராஜ் அவர்கள் புகழுரையாற்ற.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய வசனத்தோடு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆய்விடுவார் ஓர் நொடிக்குள், ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீ. பராசக்தியில வி கே ராமசாமி சார் கிட்ட ஒரு அடி அடிச்சுட்டு பேசுவார். என்ன வழக்கமா தலைவருடைய வசனத்தை பேசி இந்த கோர்ட்டு சீன் எல்லாம் பேசி காட்டுவாங்க. இந்த மாதிரி வசனம் எல்லாம் நம்மள மாதிரி தீவிரமான ரசிகர்களுக்கு தான் தெரியும் இல்லைங்க. சின்னதா அடிப்பாரு. அலிபாபா நாற்பது திருடர்கள் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுவார் வசனம், இருப்பவன் பயந்து சாவான், இல்லாதவன் துணிந்து சாவான் அப்படிம்பாரு. எவ்வளவு ஆழமான வசனம். இருக்கிறவன் பயந்து சாவான், ஐயோ நம்ம சொத்து போயிருமே, சுகம் போயிருமே, நகை போயிருமே, நட்டு போய். இல்லாதவன் துணிந்து சாவான், டேய் ஒண்ணுமே இல்லை கையில, வாடா பாத்துடலாம் அப்படின்ட்டு. அது மக்கள் தலைவருக்கு எழுதுன வசனம். அப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு வந்து என்னை அழைச்சிட்டு போறதுக்கு தம்பி தமிழன் பிரசன்னா வந்தார். வந்தோம், நானும் அவரும் கார்ல பேசிக்கிட்டு வந்தார். வரும்போது இன்னைக்கு மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் ஆன்மீகம் என்ற பெயரில் ஆலயத்தை ஆட்டைய போட நினைக்கிற அகங்கார கூட்டத்திடமிருந்து ஆண்டவனையே காப்பாற்றும் அரணாக திகழும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களை பத்தி பேசிட்டு வந்து இல்ல, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க, ரொம்ப முக்கியமான பிரச்சனை இவர் கையில் தான் இருக்குது. மீதி எல்லாம் நம்ம தளபதி பார்த்துக்குவாரு, மீதி எல்லாம் நம்ம தளபதி பின்னி படல் எடுத்துருவாரு. நம்ம முதலமைச்சர் இருக்காரு, அல்ப சொல்பமான ஆள் இல்லைங்க. அப்படி கவர்னரா இருந்தாலும் கூட ஒரு சைட்ல ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சு அப்படி தட்டி விட்டு போயிட்டே இருப்பார், பெருசா பேச வேண்டியதில்லை. அதனால இப்போ அவங்க எந்த ரூட்ல வர்றாங்களோ அந்த ரூட்லயே போய் அடிக்கிறதுக்கு தகுதியான ஆள் வந்து அன்பு தம்பி சேகர் பாபு அவர்கள் தான். அவருடைய ஷெட்யூலை பத்தி சொல்லிட்டு வந்தாரு தம்பி தமிழன் பிரசன்னா அவர்கள். நான் கேட்டேன், நான் யாரா இருந்தாலும் முதல்ல வந்து இந்த உடற்பயிற்சியை பத்தி கொஞ்சம் பேசுவேன். ஏன்னா அதுல நான் ரொம்ப குறிப்பா இருப்பேன். உடம்பு ஃபிட்டா வச்சுக்கணும், அது மனசு நல்லா இருந்தா தான் உடம்பு நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருந்தா தான் மனசு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கிட்ட தமிழன் பிரசன்னா கிட்ட கேட்டேன். தம்பி கரெக்டான டைம்ல சேகர் பாபு அமைச்சர் ஓடுற ஓட்டத்தை பத்தி சொன்னாரு. என்னங்க ஒரு மனுஷன் எப்படி இப்படி வேலை செய்வான்னு தெரியலீங்க. அநியாயத்துக்கு சுறுசுறுப்பா அவரு அவர் என்ன காலை இதே டயர்ட்னஸே தெரியல பாருங்க, அதே சிரிப்பு தான்.
என்னய்யா இப்படி ஒரு மனுஷனா? அப்புறம் கேட்ட தமிழன் பிரசன்னா கிட்ட, தம்பி நீங்க எப்படி அப்படின்னு. அண்ணா நான் ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுவேன். ஐம்பது கிலோமீட்டரா? அஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங். எப்படி ஆளுங்க பாருங்க, நம்ம தமிழக முதல்வர் அவருக்கு, தளபதி அவர்களுக்கு எப்படி இருக்காங்க பாருங்க அப்படி ஆட்கள். இந்த ஆட்சியை போய் நீ கை வைக்க முடியுமா? நீ யோசிச்சு பாரு. ஒவ்வொரு தொண்டரும் ஒரு அமைச்சரும் ஒவ்வொரு உத்தரவு எப்படி இருக்கிறாங்க, கை வைக்க முடியுமா? இன்னைக்கு பேசினார நம்ம இவரு நம்ம அஜய் ரத்னம். இது வரைக்கும் நான் வந்து நான் பேச வரையில மைக் இப்படித்தான் இருக்கும். நான் வந்தோடனே ஒரு பந்தாவா அப்படி தூக்குறது, ஏன்னா நான் கொஞ்சம் உயரமா இருக்கிறேன். நம்ம நல்ல வேளை அஜய் ரத்னத்துக்கு அப்புறம் என்ன பேச கூப்பிடல. பேச கூப்பிடுறதா முதல் முறையா இப்படி மைக்க இப்படி இப்படி செஞ்சிருப்பேன். ஆனா என்னை விட உயர்ந்த மனிதர் மட்டும் இல்ல, உயர்ந்த உள்ளம் அவருக்கு இருக்குது. ஏன்னா கலைஞருடைய அன்பு தம்பிகளை பத்தி அவங்களுடைய பெருமைகளையும் சொல்லணும். ஏன் அவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருக்குன்னா, அவங்க எல்லாம் கலைஞர் வழியில் வந்ததுனால தான் அந்த எண்ணம் இருக்குது. அனைவரும் படிக்க வேண்டும், கல்வி அனைவருக்கும் போய் சேர வேண்டும்ங்கிற அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் தம்பி எல்லாம் இவ்வளவு நல்ல காரியத்தை பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு இது தெரியாது, தம்பி விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான், பா விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ரொம்ப நன்றி தம்பி, உங்களுக்கு நன்றி. இந்த செய்தி எனக்கு சொன்ன பா விஜய் அவர்களுக்கு தான் நன்றி. நான் வந்து புலவர் ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ரசிகன். இந்த கொரோனா காலகட்டத்துல எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு துக்கமான நிகழ்ச்சி நடந்துருச்சு. அப்போ இவருடைய நகைச்சுவை பேச்சுக்களை கேட்டு கேட்டு மனசை நான் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தேன். எப்படி உடற்பயிற்சி செய்தா இந்த என்டார்பின், செரட்டோனின், டோபமின் அப்படிங்கிற இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ், மகிழ்ச்சியான ஹார்மோன் எல்லாம் சுரக்குமோ, அது மாதிரி ஒரு மனிதன் வந்து புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்களை போன்ற நகைச்சுவை பேச்சுக்களை கேட்கும்போது அந்த உணர்வு நம்மளுக்கு வரும். எல்லாரும் கலைஞருடைய கலைஞரை பத்தி அஜய் ரத்னம் எல்லாம் பண்ணினது ரொம்ப அநியாயங்க. எழுதி வச்சுட்டு வந்துட்டாரு, அதை நான் கேட்கிற கொடுக்க மாட்டேங்கிறாரு. கொடுக்க தம்பி, அதுக்கான மாட்டேன். இப்படியா ஒரு மனுஷன். சரி, கலைஞர் அவர்களை பத்தி பேசுறதுக்கு எவ்வளவோ பேசிக்கிட்டு போலாம். அவருக்கு கொடுத்த தலைப்பு வந்து கலை புரட்சி செய்த கலைஞர், காலம் கடந்தும் நாம் படிக்கும் தலைவர் அப்படிங்கிறது. ஆமாங்க, அது உண்மைதாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய புரட்சி ஆரம்பமாச்சு.
ஏகாம்பரநாதர் திருக்கோயில் சார்பில் கட்டப்பட்டிருக்கின்ற கூடுதல் வகுப்பறை முப்பத்தி ரெண்டு வகுப்பறைகள் பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் அந்த பிள்ளைகளுடைய படிப்பிற்காக ஒப்படைக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த இடத்திற்கும் வருகிறார். நாளை காலை பெரியார் திடலில் ஒரு நிகழ்ச்சி, பதினோரு மணிக்கு அதே போல் திருக்கோயிலிலே ஒரு நிகழ்ச்சி. இதுதான் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சி. நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.
புகழ் தலைவர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழுக்கு செம்மொழி தந்த முத்தமிழர் கலைஞரின் புகழ், தமிழை செம்மொழி ஆக்கிய முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ்.